ஜாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் பிரிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு காலத்துல யோசிச்சு பாருங்களேன். நம்ம இப்போ வந்து ஒரு ஒரு இவங்க சொல்ற மாரி ஒரு 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி போவோம். 6000 ஆண்டுகள் மேல மலையில வாழ்றான், நிலத்துல வாழ்றான், காட்டுல வாழ்றான். காட்டுல வாழ்றவன் பேரு காடர்கள். மலையில வாழ்றவன் பேரு மலைவாசிகள். இவ்வளோ தான் இருக்கும். இப்போ எதித்த வீட்ல இருக்கவங்க வந்து 1ஆம் நம்பர் வீட்ல இருக்காங்க. நம்ம 2ஆம் நம்பர் வீட்ல இருக்காங்கன்னா, அந்த 1ஆம் நம்பர் வீட்ல போய் பேசுங்க. அந்த 1ஆம் நம்பர் வீட்டுக்காரரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதே மாரி 2ஆம் நம்பர் வீட்டுக்காரருக்கு அந்த 2ஆம் நம்பர் வீட்டுக்காரருன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு புரியுதா? ஸோ அடையாளப்படுத்துவீங்க. ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு ஒரு நெறைய பேர் வந்து 4, 5, 6ன்னு போனோனே என்ன ஆகும்னா நம்பர்ஸ் சொல்றத விட்டுப்புட்டு, இப்போ இவர் வெள்ளையா இருக்காரா? இவர் வந்து வந்து தெலுங்கு பேசுவாரு. தெலுங்கு வீட்டுக்காரரு. அங்கிட்டு பேசுவாரு. இவரு வந்து என்ன சொல்வாரு? பானை செய்வாரு, குயவர் வீட்டுக்காரரு. இந்த மாரி ஒரு சில விஷயங்கள் அவங்களோட தொழில் அடிப்படையில ஒவ்வொரு பேர்கள் இருக்கும். அது வெறும் பேர்கள் தான். நோட் பண்ணிக்கோ. அந்த காலத்துல வெறும் பேர்கள் தான். நம்ம செய்யும் தொழில். இப்போ நான் ஒரு யூடியூபரா இருக்கேன்னா, இவர் யூடியூபர். யூடியூபர் ஒரு காலத்துல இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சர்ல போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன யூடியூபர், பெரிய யூடியூபர் இதுவே ஒரு ஜாதி மாரி தான் மாறும். ஆரம்பத்துல அவங்க செய்யக்கூடிய தொழில வச்சு தானே அந்த அடிப்படையில தானே ஜாதின்றது உருவாக்கியிருக்காய்ங்க. அப்ப இப்ப யூடியூப்னு ஒரு விஷயம் பேசணும்னா, இன்னும் ஒரு 500 வருஷம் கழிச்சு, இது யூடியூப்ன்றது பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி வீட்டு வீடியோ கேமரா முன்னாடி பேசுறவங்க பேரு இந்த ஜாதி, இந்த ஜாதிக்காரங்க அப்படி. உங்களுக்கு புரியுதா நான் பேசுறது? இப்ப பேசுறது எப்படி சிரிப்பா இருக்கு. அதுதான் அந்த காலத்துலயும். பானை செய்றவன் குயவன். அவனுக்கு என்ன தெரியுமோ, அவனுக்கு என்ன லெவலுக்கு வருமோ, அவன் யோசிச்சு அந்த வேலைய பார்த்துட்டு இருந்திருக்கான். அவன் அவனுக்கு ஈக்குவலா தான் எல்லா வேலையும் பார்த்துருக்கானுங்க. இதுல எதுவுமே குலத்தால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. பானை செய்றவனுக்கு ஒரு மரியாதை, தங்க நகை செய்றவனுக்கு ஒரு மரியாதைலாம் கிடையாது. வணிகம் செய்றவனுக்கு ஒரு மரியாதை, தச்சு வேலை பார்க்குறவனுக்கு ஒரு மரியாதைலாம் கிடையாது. அவன் அவனுக்கு எது எது செட் ஆகுமோ அவன் செட் ஆகி போயிட்டே இருந்தான். அந்த காலத்துல தான் குருகுல கல்வின்னு ஒண்ணு இருந்துச்சு. அங்க எல்லாருமே வந்து சேருவாங்க. பாணன், தச்சர், குயவர் எவன் வேணா வருவான். அவன் வந்து அங்க வேலை பார்க்கும்போது அவனுக்கு என்னென்ன பொட்டன்ஷியல் இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. இவனுக்கு இதுல தான் நிபுணத்துவமா இருக்கான்னா, அதுல போயிருவான். இப்போ பானை செய்றவன் வந்து ஒரு இது இந்த குருகுல கல்வியில போய் தெரிஞ்சுக்கிட்டு தச்சு வேலை இந்த அந்த தங்கம் ஆசாரி வேலைய தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, அந்த வேலையில அவன் போயிருவான். அப்ப அவன் பேர் அடுத்து வம்சத்திலிருந்து என்ன வரும் அப்படின்னா, ஆசாரின்ற மாரி வந்துரும். ஸோ இது வந்து டிகிரி மாரி. பிஇ நீனும் படிக்கலாம், நானும் படிக்கலாம். ஸோ பின்னாடி பேர் பின்னாடி போடுறீங்களா? பிஇன்ற ஒரு தனிப்பட்ட சாதி மட்டும் தான் படிக்கணும்னு எதுவும் இருக்கா? ஸோ அந்த மாரி தான் இருந்துச்சு. ஆரம்பத்தில இது நார்மலா இருந்திருக்கு. அப்பா பேர் எப்படி இனிஷியலா போடுறோமோ, அந்த மாரி நார்மலா இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல நம்மள ஆளணும்னு துடிக்கிற ஒரு சில குரூப்ஸ் இருக்குல்ல, அவன் பண்ணி விட்ட வேலை. எல்லாருக்குள்ளேயும் சண்டை நடக்க தானே செய்யும். எம் கதிரும், எஸ் கதிரும் சண்டை போட தானே செய்வாய்ங்க ஸ்கூல்ல. அதுக்காக எஸ் கதிர் வந்து அவங்க அப்பா பணக்காரரு, அதனால எம் கதிர வந்து அடிச்சிட்டாரு அப்படின்னு நீங்க பேச ஆரம்பிச்சு ஒருத்தன் பொரளைய கிளப்பி விட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ காசு இருக்கவன்லாம் எஸ் கதிர் வந்து இப்போ பெரிய காசு வச்சிருப்பான் போல, அதனால எம் கதிர் அடிச்சிட்டான் போல. உங்களுக்கு புரியுதா? இது மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறது. இவங்க ஆளுகளை வச்சே கிளப்பி விடுறது. இல்ல இவங்க ஆளுகளுக்குள்ளே சண்டை போட்டு வைக்கிறது. இது அப்படியே பழக்கி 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 ஒரு ஒரு எஸ் கதிருக்கும் எம் கதிருக்கும் சண்டையை முட்டி விட்டு 2 பேரையும் பகையாளியா மாத்தி வச்சுடுறது. இதுதான் ஏற்றத்தாழ்வை உருவாக்குது.
அங்க பேசுவான், "டேய் நீ ஒரு பானை செய்ற, உனக்கு என்னடா திமிரு" அப்படின்னு கேள்வி வரும். இங்கிட்டு ஒருத்தன், "நாங்கலாம் நகை செய்றோம்" அப்படின்னு ஒரு கெத்த ஏத்தி விடுறது. அப்புறம் வந்து சண்டைக்கு போடுவாங்கல்ல, எங்க ஆளுங்கலாம் மறவர்லாம் சண்டைக்கு போவாய்ங்க. மறவர்கள் சண்டைக்கு போடுறீங்கன்னா வீரமான பரம்பரடா, என்ன வீரம் பரம்பரை? என்ன எல்லாருக்கும் கீழ மன்னருக்கு கீழ அடிமையா நின்னு போய் செத்து மாண்டவங்க தான் நம்ம. ஸோ இந்த மறவர் கூட்டம்ன்றது சண்டைக்காரங்க. ஸோ அந்த சண்டை மாரி விஷயங்கள ஒரு ஏத்தி விடுறது. இந்த பிரிச்சாளும் சூழ்ச்சி தான் எப்படி கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷம்லாம் இல்ல. ஒரு 1000 வருஷம் வச்சுக்கோங்களேன். இந்த 1000 வருஷத்துக்குள்ள தான் இந்த ஜாதியில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கியிருக்காய்ங்க. சிம்பிள். ஆனா ஆரம்பத்தில இதெல்லாம் நார்மலா இருந்திருக்கு. நான் சொன்னேன்ல, எதித்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் அப்படிதான் இருந்திருக்கு. எஸ் கதிர், எம் கதிர் அப்படின்னு தான் இருந்திருக்கு. அதுக்குள்ள ஏற்றத்தாழ்வுல இருக்கிறதா அவன நம்ப வச்சிருக்கான். நீ எல்லாருமே டக்குன்னு யோசிப்போமே, இப்ப நானும் இல்ல எல்லாருமே மனுஷங்க தானே. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்கும். இப்ப இத பன்னி வளர்க்குறவங்களே வச்சுக்கோங்களேன். இப்ப பன்னி வளர்க்குறாங்க. அவங்களுக்கு அது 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 அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு அது ஈஸியா இருக்கு. அவங்க அதுக்காக நாங்க பண்ற தொழில் வந்து கேவலம் அப்படின்னு நினைக்க போறாங்களா இல்லையா? கிடையாது. அவங்களுக்கு அது தொழில். அவங்க அத பண்றாங்க. ஸோ அத வெட்டுறாங்க, விக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நெறைய டர்ன் ஓவர்ஸ் வந்துட்டு இருக்கு. அது வேற, நீங்க வேற. ஸோ இந்த வளர்க்குறாங்க. இப்ப அவங்ககிட்டவே பழகுறதுனால அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் சூழல் இருக்கு. அந்த இடத்துலயே இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்லாங்ஸ் அப்படி இருக்கும். அவங்களுடைய ஏற்றத்தாழ்வுகள் அப்படிதான் இருக்கும். அவங்களுடைய பழக்கவழக்கங்கள் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் இருக்கேன். இப்ப நான் வந்து இந்த மாரி தேவர்கள் குடின்னு சொல்றேன். நான் எங்க ஆளு கூடயே பழகிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு நம்மள பார்க்கும்போது நமக்கு அப்நார்மலா தான் தெரியும். இப்போ நான் சென்னைக்கு திடீர்னு போம்போதே எனக்கு பயமா தான் இருந்துச்சு. என்னடா இப்படி பேசிட்டு இருக்காய்ங்க? எல்லாம் குண்டாங்குறை. இப்போ நம்ம ஊர்ல கூட பேசும்போது சண்டையில மட்டும் தான் பேசுவாய்ங்க. அங்கே சும்மாவே பேசுவாய்ங்க. அப்போ எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு கூட கிடைச்சுச்சு. அந்த உணர்வு போக போக புரிஞ்சுகிட்டு, ஓகே இந்த ஊர்க்காரங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுகிட்டு அதில அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது நார்மலைஸ். இவங்க என்ன பண்ணிட்டாய்ங்கன்னா, இங்க போய் பார்த்தோனே, சீ சீ இவங்க இப்படித்தான் இருப்பாங்க போல அப்படின்னு முகம் சுளிச்சிடுறாய்ங்க. இத உருவாக்குனதே இந்த ஏற்றத்தாழ்வு தான். அவன் வாழ்வியல் அப்படி இருக்கு அப்படின்னா, அவன் அப்படிதான் பிஹேவ் பண்ணுவான். உன் வாழ்வியல் இப்படி இப்படி இருக்குன்னா, உன் பிஹேவியர்ஸ் இப்படிதான் இருக்கும். இப்ப நீ இருக்க. நீ பெரிய பணக்காரன்ப்பா. கார்ல போயிட்டு இருக்க. திடீர்னு ஏதோ ஒரு இது டக்குன்னு வச்சுட்டு ரோட்ல நிக்கிற அப்படின்னா, ஒருத்தர் ரோட்ல போறேன். அவனுக்கு மெக்கானிக் வேலை தெரிஞ்சிருக்கு. அவன்கிட்ட கேட்க போறியா? நீ என்ன ஆளுக? என்ன ஆளுக தெரிஞ்சுட்டு எங்க பைக்கு, கார் அது சரி பண்ணு. அப்படி சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. இப்ப நம்ம அந்த காலகட்டத்தில இல்லைல்ல. ஆனா இப்பவும் அந்த சாதியில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த சாதி சங்கங்கள். அங்க நடக்கிற மீட்டிங். இன்னமும் ஆதியில நடந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து, நம்ம சாதி அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி, உங்க மண்டைய கழுவி எல்லாத்தையும் இன்னமும் வெறி ஏத்தி விட்டு, இதே தான் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இதுக்குள்ள. கிறிஸ்டின் லாபிலாம் பெரிய லாபிங்க. கிறிஸ்டியனிட்டி லாபி. அந்த கிறிஸ்துவ லாபிலாம் பெரிய லாபி. நமக்கு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம பேசிட்டு இருக்கிறது ஹிந்து, முஸ்லீம் மட்டும் பேசிட்டு இருக்கோம். கிறிஸ்துவ பத்தி மோஸ்ட்லி யாரும் பேச மாட்றீங்க. ஆனா பயங்கரமா ஃபண்ட் வந்து பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு. யாருமே அதை யோசிக்க மாட்றாங்க. பின்னாடி இதை கவனிக்க மாட்றாங்க. போப் ஆண்டவர் குரூப்லாம் வேற லெவல்ல இருப்பாங்க. அவங்க தானே அங்கேருந்து செப்பாடிக்கு ஆஸ்கனைசிக் செப்பாடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு. யூதர்கள் அது என்ன சொல்றது, ஜீசஸோட ரகசியம் தெரிஞ்ச குரூப் ஒண்ணு, ஜீசஸோட ரகசியம் தெரியாத குரூப் ஒண்ணு. தெரிஞ்ச குரூப்பு தெரியாத குரூப்பை வச்சு மிரட்டிக்கிட்டு இந்த உலகத்தையே கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அந்த கிறிஸ்டியானிட்டியில தான் உலகமே அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் தொகை இருக்கு. அந்த மக்கள் தொகையை வச்சுட்டு பல வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல எல்லா தலைமைகளும் உங்களை ஏமாற்றி தான் வச்சிருக்கு. அந்த உண்மை என்னைக்கு உங்களுக்கு உடையுதோ அன்னைக்கு எல்லாமே உடஞ்சிரும். நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பி சொந்த சொந்தமாக வாழ்ந்துக்கிட்டு நிம்மதியாக போயிடுவோம். அப்படி நீ நிம்மதியாக இருந்துட்டேன்னா மேலே உட்காந்து ஒருத்தன் ஒன்றும் ஆள முடியாது. அதனால தான் உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்றானுங்க. சிம்பிள். இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் நான் என்ன சொல்ல வரேன்றது. முழிச்சுக்கோ, பொழைச்சிக்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை ஆல்ல போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சொல்கிறதெல்லாம் டெய்லியும் சொல்லிட்டு தான் இருக்கேன், எல்லாத்தையும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். மாற்றம் நீங்கள் தான் மாறணும். உங்களுக்குள்ள தான் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும். இப்போ நான்லாம் அப்படி பார்க்குறதில்ல. ஆரம்பத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கும்போது நான் யோசித்தேன், இவங்க அவங்கடா, அவங்க இவங்கடா. நானே ஒருத்தனை திட்டிருக்கேன். அந்த விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன். ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான், சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் படித்தோம் ஸ்கூலில், 8th வரைக்கும் ஒன்றா தான் படித்தோம். அவன் ஒரு அப்போ அந்த புரிதலில் தான் நான் இருந்தேன். அவன் கூட ஒரு சண்டை வரும்போது ஏதோ ஒரு வாக்குவாதத்தில் சண்டை வந்துருச்சு. அவன் நானும் சண்டை போட்டான். அவன் மண்டையை உடச்சிட்டான், அடிச்சு உடச்சிட்டான். ஏன்டா டேய் இவன் நீ நீ என்னைய மண்டை உடைக்கிறேன்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி நான் திருப்பி அவனை அடித்தேன் மண்டையில். ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கே தோணுது அப்போது இந்த மாதிரி தான் உளவியல் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இதை நான் எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு அவனை பார்க்கும்போது என்னைக்காவது மன்னிப்பு கேட்டுறணும், அப்படிலாம் பேசக்கூடாதுன்றதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. எனக்கு ஒரு உறுத்தல் இருக்குது. அவனை என்னைக்காவது பார்த்தேன்னா எனக்கு ஒரு மாதிரி சங்கடம் தான் இருக்குது. ஏன்னா அந்த சின்ன வயசில் எனக்கு தெரியல இது இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்ற எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வெளியே வருது. அப்போ தான் நான் யோசித்தேன், இது வந்து மரபியலாகவே இவங்க இறக்கிட்டாங்க உள்ள, இதை மாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத புரிஞ்சிச்சு. அதனால தான் இந்த டாப்பிக்கை நான் தொடுறதுக்கே ரொம்ப யோசிக்கிறேன். ஸோ அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க முடியல. பட் மேபி என்னைக்காவது ஒரு நாள் அவனை பார்த்தேன் நான் மன்னிப்பு கேட்டுருக்கேன் கண்டிப்பாக. நீ வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் மன்னிச்சுக்கடா, நீ நான் பேசிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்திடக்கூடாது, அது கேவலமான ஒரு விஷயம். இப்போ நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை யாரும் பண்ணாதீங்க. இதெல்லாம் இப்போ தான் எனக்கு தெரியுது. இதை மிஸ்யூஸும் பண்ணுறானுங்க, இதை சரியாகவும் பயன்படுத்தலாம். ஸோ நிறையா பார்த்துக்கோங்க. யாரையும் யாரும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம, மேலே கீழே பார்க்காம எல்லாரையும் ஒன்று அண்ணன் தம்பியாக பழகுங்க. ஒற்றுமை தான் பலம்.